வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நான் முன்னாடியே டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஒருத்தனை ரொம்ப ஆபாசமாக கேவலமாக திட்ட போகிறோம். இதெல்லாம் என் காதில் கேட்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உள்ளே வர வேண்டாம். இப்போவே சொல்லிட்டேன் நான் சொல்லக்கூடாதுன்னு. அதாவது எவ்வளவோ பொறுமை, நம்மளும் பொம்பளை பிள்ளையா இருக்கிறோம், பேசுவோம், ஒரு அடக்கி பேசுவோம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் இவன் அப்படி விட மாட்டேன்றான். நிறையா பேர் வந்து நானும் அவனை பற்றி கண்டுக்காம விட்டுட்டேங்க. இவன் ஒரு மேட்டரே கிடையாது, இவன் நம்மளுக்கு ஒரு ஆளே இல்லடா அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருக்கீங்க, அக்கா இவனுக்கு வீடியோ போடுங்க, இவன் வீடியோ போடுங்க, இவன் வாய் ரொம்ப ஓவரா நின்றுச்சுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அதுக்காக வேண்டி மட்டும்தான் அந்த வீடியோ. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது யாருன்னு. ஏன்னா இப்போ ஒரு 4 நாள் ஆகிப்போச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ போட்டு விவரமா எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட நம்மளோட சைட்லேருந்து நம்மளோட பங்களிப்பை தெரிவிச்சிருவோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ. அந்த வீணா போன தேவடியா சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தாங்க, வேற யாருக்கும் கிடையாது. ஏண்டா நாதாரி பழைய பாதுகாப்பு இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, எங்க கட்சி வந்து புடுங்கி நட்டுருச்சு, பெருசா புடுங்கி தள்ளிருச்சு, கிழிச்சிருச்சுன்னுலாம் பேசுறியடா. அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்துச்சு? அந்த ஞானவேலுன்றவனுக்கு ஜாமீனை கொடுத்து முடிச்சாச்சு, குண்டாசை ரத்து பண்ணிட்டீங்க. இங்கிட்டு பார்த்தா நேற்று முந்தா நேற்று வந்து நந்தனம்ல ஒரு காலேஜில் ஒரு மனநலம் குன்றிய ஒரு பெண்ணை அந்த திமுக பிரமுகராக பயங்கரமாக இருக்கிற ஒருத்தன் வந்து சீரழிச்சிருக்கான். அவன் மட்டும் இல்லாமல் 4-5 பேர் சேர்ந்து சீரழிச்சிருக்கான். வடநாட்டு கும்பல் இங்கே வந்து அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 4 வயசு, 2 வயசு, 1 வயசு குழந்தைய நடப்பாட முடியல, கண்கொத்தி பாம்பா நம்ம அந்த பிள்ளைங்களை பாதுகாக்க வேண்டியிருக்கு அப்படின்னா என்னத்தை நீங்க கிழிச்சிட்டீங்க, நாங்கள் பாதுகாப்புன்னு நீங்க மேடை போட்டு பேசுற அளவுக்காடா நீங்க அந்த கட்சி இருக்கு. அம்புட்டையுமே நாசமாக்கிட்டீங்கடா, தமிழ்நாட்டை தரமட்டமாக்கி வச்சிருக்கீங்கடா. நீ தாண்டா இன்னைக்கு பேசி பேசியே திராவிடம் திமுக அப்படின்ற ஒரு கட்சியவே இன்னைக்கு மண்ணாக்கி வச்சிருக்கிறதுக்கு காரணமே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற அயோக்கிய பயலை தவிர வேற அவங்க இன்னும் இருக்காங்க. இன்னும் நாகரிகமா பேசுறவங்களும் எவ்வளோ பேச்சாளர்கள் இருக்காங்க. ஆனா கூட இந்த ஒரு தான் நீங்க இந்த கட்சி மாசமா போயிட்டு இருக்கு.
உங்க விஜய் உங்க விஜய் கொலை பண்ண வர்றேன்னா கொலை பண்ணி போட்டு விட்டு 20 லட்சம் தர்றேன்னா அடிங்கம்மா. எங்க இழவெடுக்க எங்க உயிரை கொடுத்தண்டா லபடிக்க பாலுங்களா. இன்னைக்கு வந்துட்டு சொல்றான், இன்னைக்கு வந்துட்டு சொல்றான், ஒன்லி 2026 நிக்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் சிஎம் சீட்டில் உட்காந்துக்கிறோம். நாங்கள் குச்சை வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துகிறோம். வெக்கமா இல்லடா. அவ சொல்றா, எங்கள் வீட்டுக்காரை விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையன் ஒரு பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்கோ, நாங்களா வேணாம். இவ்வளவையும் சேர்த்து 100 பொம்பளை வேலைக்கு போனால் தமிழ்நாட்டில் தான் 45 பேர் போகிறாங்கன்னா இதில் பாதுகாப்பு இல்லை, என் மயிறு இல்லை, பொண்களுக்கு இல்லை. ஏண்டா நான் விஜய் கேட்குறேன், த்ரிஷாவை நாங்கள் எதனா பண்ணிட்டோம், பாதுகாப்பாக தானே இருக்குது. ஆனால் உன் அளவுக்கு என்னால் பாதுகாப்பு. 41 பணத்தையும் விடியறதுக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களா, அது எப்படி? அம்மால போய் கேள்றா, அது எப்படி? நீ வானேண்ணா, இந்த தேர்தல் முடிட்டேன்டா, என் தலைவன் என்ன சொன்னாலும் சரிடா, உன்னை நார் நாராக கிழிச்சு தொங்க விடல, நான் எங்கள் ஆத்தாளுக்கே பிறக்கலடா, ஒரிஜினலாக சொல்கிறேன்.
வீடியோ பார்த்தீங்களா? இது நார்மலாக ஒரு சின்ன பிட்டு தான், பேசுனதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. இப்போ நார்மலாக வந்து இப்போ டிஎம்கே சைட்லேருந்து நிறையா பேர் பேசுகிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே சாடுறதுக்கே இவங்க கட்சி நடத்துகிறாங்களா அப்படின்னு தெரில. முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகம் இப்போ தான் நாளைக்கு தான் வந்து 3வது வருஷம் கொண்டாட போகிறோம், 3 வயது குழந்தை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 75 வயசு எரும மாடுக வந்து இன்றைக்கி 3 வயசு குழந்தைய பார்த்து பயப்படுதுங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கான வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். இவங்க தெருமுனை பிரச்சார கூட்டம் என்ன கருமத்தை போட்டாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை பேசாமல் இவங்களுக்கு பொழுதே போகாது போல, இல்லாட்டினா இவங்களுக்கு சோறு கிடைக்காத என்னமோ தெரில.
வீட்டில் இருக்கிற பொம்பளைகளெல்லாம் எந்த வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு வருவான்னு தெரில, இல்லை யாரையும் கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு வருவானான்னு தெரில மேடையில் பேசுறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி அவன் வந்து தமிழக வெற்றி கழக பெண்ணில் ஒரு பொண்ணு வந்து இந்த மதுரை மாநாட்டில் சொல்லியிருப்பாங்க, என்னோட கணவரை விட எனக்கு விஜய் தலைவர் அவர்களே விஜய் அவர்களே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்து இவன் எந்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னா கேட்டிருப்பீங்க. பனையூரில் நிறையா பங்களா இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் அப்போ அவன் வந்து எப்படி வீட்டில் இருக்கிற ஆம்பளை ஆளுகளும் பொம்பளை ஆளுகளையும் அமுச்சு விட்டுட்டு தான் வேலை பார்க்குறானோ என்னமோ தெரில. அவன் கட்சியில் என்ன பண்ணுவாங்களோ அதை வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை வச்சு இவன் பேசிகிட்டு இருக்கான். சரி, அதுதான் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசு பொண்ணு வந்து ஈரோட்டில் சொல்லியிருக்கும். என்னென்னா, என்னோட வீட்டில் இருக்கிறவங்கள, ஏன்னா எனக்கு 16 வயசு தான் ஆகுது, என்னோட வீட்டில் இருக்கிறவங்க வந்து இன்றைக்கி விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடலன்னா நான் எல்லாரையும் விஷம் வச்சு கொன்றுவேன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்து இந்த நம்ம காமெடியாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இவன் ஒரு பிரச்சார கூட்டம் அவங்க இதுலேருந்து போட்டிருந்தாங்க, அதே பேச்சு தாங்க. ஒரு 4 லைனை கற்று வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த கரூர் சம்பவத்தை வச்சு பேசுகிறேன். ஏண்டா கரூர் சம்பவம் யார் பண்ணுனதுன்னு உனக்கே தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா நீ வந்து அங்கே போய் பேசுகிறேன்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். அதே தான் உங்கள் விஜய் உங்கள் விஜய் கொல்ல வர்றேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை ஒன்று பாடு வச்சுக்கிட்டு, நான் இப்போ அதெல்லாம் இவனை பற்றி பேசுறதுக்கே மேட்ரு கிடையாதுங்க, இவன் ஒரு ஆளே கிடையாதுன்னு நம்ம விட்டாச்சு. அந்த மேடையில் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா ஒரு 4-5 எரும மாடுக, இதுகளும் சேர்ந்து கை தட்டுது, கீழே ஒரு 10 தற்கூரி கை தட்டுதுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் இவன் பேசுகிறேன் அப்படின்னா 200 ரூபாய்க்கு கூட கொடுத்துருவாங்களோ என்னமோ தெரில. வர வர வந்து பேச்சுக்கள் வந்து ரொம்ப அநாகரிகமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ சிவாஜி மட்டும்தான் இப்படி பேசுகிறானான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அவன் சைடில் நிறையா பேர் இருக்காங்க. இந்த குடியாத்தம் குமரன்றாங்க, கண்ட கண்ட கழுசடைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி மேடையில் பேச்ச வச்சு தான் வந்து இன்றைக்கி இவங்க தமிழக வெற்றி கழகத்தை பேசி தான் வளரணும் அப்படின்ற சூழ்நிலை இன்றைக்கி இவங்க கட்சிக்கு உருவாயிருச்சு. அப்படின்னா மக்கள் வந்து ஆல்ரெடி வந்து இவங்களோட கட்சியை ஒதுக்க நினச்சிட்டாங்க, ஒதுக்கிக்கிட்டு இருக்காங்க. நேற்றெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒரு ரேஷன் கடையை ஏதோ திறக்கிறதுக்காக உள்ள எம்எல்ஏ வந்து சொந்த தொகுதிக்கு போயிருக்காப்புல, விளக்கமாத்த கொண்டு அடித்து பற்றிருக்காங்க பெண்கள். அப்போ எந்த மாதிரி வந்து இவன் பண்ணுற செயல் வந்து எங்கிட்டலாம் எதிர்வினை ஆற்றுது அப்படின்ட்டு நமக்கே தெரிய வரணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ இவன் பேசி பேசி வந்து இன்னைக்கு டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை கேவலமாக வந்து இன்னைக்கு சரிச்சிட்டேன் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பெண்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வந்து இப்போ பெண்களுக்கான திட்டம் வந்து இன்னைக்கு முதல்வர் கொடுக்குறாரு, முதல்வர் வந்து இன்னைக்கு எவ்வளோ நல்லது செய்கிறாரு, பெண்களுக்கு இலவசமாக கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாருன்றது நார்மலாக இருக்கிற ஒரு முதல்வர் செய்ய வேண்டிய ஒரு வேலை. இன்னும் கூட இலவசமாக மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்கு இவங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து தன்னோட ஓட்டுகளை வாக்குகளை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில இவன் இந்த மாதிரியான பெண்களை பேசி வந்து இன்னைக்கு கண்டிப்பாக அந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சிக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி ஒரு அவதூறை பரப்புறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம முதல் தெரிஞ்சாகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ கரூர் சம்பவத்தில் கோர்ட்டில் இருக்க விஷயம் வெளியில் நம்ம பேசக்கூடாது, சிபிஐ வரையே போயிருக்கு, அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க, மேலிடத்துலேருந்து வந்து விசாரிக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகுது, வழக்கு விசாரணையில் இருக்குது. ஏகப்பட்ட இடங்களில் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி யார் மேலே தப்பு அப்படின்றத குற்றவாளியை நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இவன் இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்து இன்னைக்கு யார் இவனுக்கு கொடுத்தா? அப்போ நம்ம வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரமாக இருக்கிற ஒரு கட்சியில தானே நம்ம இருக்கோம், நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நம்மளோட தலைவர் வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டாப்புல, நமக்கு கூடுதலாக சன்மானம் கொடுப்பாரு, அப்படின்னு நினச்சிட்டு இவன் பேசுகிறானா இல்லை என்ன எழவோ தெரில. இன்றைக்கி வந்து பெண்களை பேசுகிற அளவுக்கு இவன் வந்திருக்கான் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்களுக்கு தொட நடுங்கி கிடக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வீட்டில் இப்போ ஒவ்வொரு வீட்லேயுமே பெண்கள் இருப்பாங்க. இவன் வீட்லேயுமே 4 ஓட்டு டிவிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருப்போம். ஆனால் இவன் எந்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னா இப்போவே தொடங்க நடுங்க ஆரம்பித்து அங்கே இருக்கிற மேடையாளர்கள் கூட அந்த மேடையில் இருக்கிறவங்க கூட ஒருத்தன் கூட வந்து தடுக்க வரல. இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, நாகரிகமாக பேசு. ஏன்னா அந்த கரும கூவ வாயிலேருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வரும், இதை நம்ம பேச வேணாம். ஆனால் அங்கே இருக்கிற எவனுமே சொல்லலைன்னா இவங்களுக்குலாம் எதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்? இல்லை இவங்களெல்லாம் வந்து எதுக்கு நம்ம நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறோம்? இவங்க வீட்லேயும் பொம்பளைங்க இருப்பாங்க, இந்த மாதிரி நம்ம பேசுகிறோமே, நம்மளும் 4 இடத்துக்கு நம்மளோட பொம்பளைங்களை அனுப்பி வைக்கணுமே. இதில் வேற கீழே அதாவது குறிப்பாக அவன் ஒரு அம்மாவை கேட்குறான், ஏம்மா நீ வந்து முன்னாடி உட்காந்துருக்க, உனக்கு பின்னாடிலாம் வந்து ஆம்பளைங்க உட்காந்துருக்குன்னா அதுக்கு காரணம் கலைஞர் அப்படின்ற. அப்போ கலைஞர் வந்து நல்லது செஞ்சுருக்காருன்றது நம்மளும் ஏற்றுட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல நம்மளும் கலைஞர் ஐயாவை பேசியிருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா NDTV அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே வந்து எனக்கு கலைஞர் ஐயாலாம் ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த மாதிரியெல்லாம் இருந்த தலைவர்கள் இருக்கிற போது அந்த கட்சியில் எதுக்குடா இப்படி தேவடியா பள்ளிகளெல்லாம் நீங்கள் வந்து பேச வைக்கிறீங்க? இப்படி பேச வச்சு தான் உங்கள் கட்சியை நீங்கள் வளர்க்கணுமா? 75 வருஷம் ஆலமரம்ன்றீங்க, ஆலமரம் இன்னைக்கு வழுகிட்டு ஆலமரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இவன் தான் முதல் முக்கிய காரணம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டாவெல்லாம் எடுத்துக்கோங்க, அண்டாலாம் இன்றைக்கி பேசுகிறாருன்னா ஓரளவுக்கு நார்மலாக பேசுகிறாரு. அவர் வந்து அடிதடியில் இறங்கிடுவாப்புல, நம்ம சேகர் பாபுவோட சேர்ந்துக்கிட்டு அடிதடி, ரவுடிசம், ஆபாசமாக பேசுகிறது, பெண்களை வந்து அசிங்கப்படுத்துறது, பொதுமக்களை வந்து இலவசம் இலவசம் ஓசி வாங்குறேன்னு சொல்லி கேவலமாக பேசுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கட்சி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதெல்லாம் பாடம் கற்றுக்கணும். இப்போ தேர்தல் வர டயத்தில் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒருவேளை தப்பித்தவறி மறுபடியும் இதே ஆட்சி வருதுன்னு வைங்க, இன்னைக்கு தமிழகம் என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கிருஷ்ணமூர்த்தி, உனக்கெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வச்சிருக்கிறனால ஐயா சிவாஜி ஐயா வந்து கண்டிப்பாக அவரோட ஆன்மாலாம் உன்னை மன்னிக்காது. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து பயங்கரமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்கோம், எங்களோட ஆட்சியில் வந்து இன்றைக்கி பெண்கள் முன்னுரிமை இருக்காங்க, ஓசியில் பஸ்ஸில் போகிறாங்க, ஓசியில் 1000 ரூபா வாங்குறாங்க, என்னமோ நான் உங்களோட பையிலேருந்து எடுத்து தர்ற மாதிரி வந்து அப்படியே புனிதமாக பேசுகிறீங்களேடா, கூவமாக இருக்குடா உங்க வாயெல்லாம். இன்றைக்கி உங்களை திருப்பி வந்து மக்கள் கொண்டு வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தனி ஒரு ஆளாக தனி ஒரு திமுக பிரமுகர் வந்து இன்றைக்கி நடுவில் ஒரு தெருவில் நடந்து போங்கடா பார்ப்போம், வெள்ளக்க மாத்தையும் செருப்பையும் கொண்டு வந்து உங்களெல்லாம் அடித்து வெளியில் தள்ளிடுறதுக்காக பெண்கள் அவ்வளோ தூரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த தேர்தல் தான் உங்களுக்கு இன்னும் கூட செருப்படியாக இருக்கும். நீ வந்து இன்றைக்கி பெண்கள் அசிங்கமாக பேச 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 இன்றைக்கி திமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்து மண்ணாக போய்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை நான் பேசிட்டேன், இன்றைக்கி விஜய் அவர்களை வந்து நான் ஆபாசமாக திட்டிட்டேன், ஏன்டா திரிசா அவர்களை பேசுகிற அப்படின்னா கண்டிப்பாக திரிசா வந்து உன் மேலே வழக்கு போடுற அளவுக்கான ஒரு நடவடிக்கையெல்லாம் எடுத்துடலாம் ஈஸியாக. இன்றைக்கி நான் நிறையா வீடியோலாம் வந்து இதை நான் சொல்லியிருக்கேன். யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி திமுகவில் பேசுகிறவனும் இல்லை, அரசியல் பிரமுகர்னு எவனோ பேசுகிறாங்க, இன்னும் கூட மூத்திர பத்திரிகையாளர்லாம் பேசுகிறாங்க. நடிகை திரிசா அவர்களை விஜய் அவர்களோட இணைச்சு வச்சு பேசுகிறீங்களே, என்ன காரணத்துக்கு ஆதரவாக பேசுகிறீங்க? இல்லை உங்கள் கட்சியிலலாம் வந்து யாருமே பொம்பளையில பார்த்தது இல்லையா? இல்லை உங்கள் வீட்டில் பொம்பளையெல்லாம் யாரும் இல்லையா? இல்லை தமிழ்நாட்டு பொம்பளையெல்லாம் வந்து இப்படி தான் நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மாதிரியே தமிழ்நாட்டு பொம்பளை எல்லாருமே இருப்பாங்களா? இல்லை உங்களோட அந்த கட்சி பிரமுகர் வீடுகளில் போயிட்டு தான் நீங்கள் அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டு வரீங்களா? ஒரு சகோதரியை சொல்கிற நீ வந்து பனையூர் பங்களாவில் போய் படுத்துக்கணும், உன் பொண்டாட்டி அனுப்பிச்சுட்றா, உன் மகளை அனுப்பிச்சுடு.
நீ கட்டினதை அனுப்பிச்சு விடு, உன் ஆத்தாள அனுப்பிச்சு விடு. அதை விட்டுப்புட்டு நான் வந்து என் ஆத்தாளுக்கு பிறக்கவே இல்லை, உன்னை என் தலைவரே சொன்னா கூட நான் உன்னை பேசுவேன்றியடா நாதாரி நாயே. அப்போ உன் தலைவனுக்கு என்னடா நீ மரியாதை கொடுக்குற? நீ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற தொண்டர்களாக இருக்கட்டும் சரி, நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தலைவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அப்படியே கேட்கறதுக்கு பேர் தான்டா கட்சி. நீங்களும் கட்சி நடத்துறீங்க கர்மம். என்கிட்டயா வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருங்கடா, இல்லைன்னா ஏதாவது மரங்களில் பார்த்து தொங்கிருங்க. இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து கயரோட நிற்கிறாங்க, அங்கனங்கனே வாங்கி அங்கனங்கனே தொங்கிருங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த தேர்தலோட உங்களோட ஆட்சின்றது முடியுது. இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட நீங்கள் மறந்தே போயிருவீங்க. திருப்பி ரயில் ஏறி ஊருக்கே போக வேண்டிய காலம் சீக்கிரமாக வரப்போகுது. இன்னைக்கு வந்து இன்னொரு மேடைகளில் நீ பெண்களை பேசுகிற அப்படின்னா எல்லா பெண்களும் எனக்கு கை தட்டுறவங்கள, அதாவது இன்னைக்கு ஒரு நாதாரி பேசுது, நாய் குலைக்குதுன்றதுக்காக கூட இருக்கிற நாய்களும் சேர்ந்து குலைக்குதுல, அதுக்கு தான் இந்த வீடியோ. அவங்களும் மனுஷங்க கிடையாது. ஒவ்வொருத்தனும் வந்து இருக்கிற பெண்கள் வந்து இன்னைக்கு தன்னோட வீட்டு பெண்கள் மாதிரி அடுத்த பெண்களை என்னைக்கு நீங்களாம் நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் அவ்வளோதான், அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. மக்கள் முடிக்க போகிறாங்க. நம்மளோட வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நாதாரிகள் பேச்செல்லாம் யாருமே கேட்காதீங்க. நீங்கள் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.